Hello everyone, welcome to Brain Booster Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா திரு கவியரசு கண்ணதாசன் ஐயாவை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். கவியரசு கண்ணதாசன் ஐயா அவர்கள் தமிழறிஞரும் தமிழ் தொண்டருமான பாடப்பகுதி கீழே வருவார். வாங்க அவரை பற்றி விரைவாக பார்க்கலாம். முத்தையா என்கிற இயற்பெயர் கொன்றவர் தான் வந்து கவியரசு கண்ணதாசன் ஐயா அவர்கள். இவர் சிவகங்கை மாவட்டம் சிறுகுடல்பட்டி என்ற ஒரு கிராமத்தில் சாத்தப்பன் விசாலாட்சிக்கு இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் மகனாக பிறக்கிறாரு. இவருடைய இறப்பு பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இதழ்கள் தென்றல், சண்டமருந்தம், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர். இவருடைய புனைப்பெயர்கள் காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா. இவருடைய சிறப்பு தமிழக அரசின் இரண்டாவது அரசவை கவிஞர் தான் யார்? கவியரசு கண்ணதாசன் ஐயா அவர்கள். அப்போ முதலாவது அரசவை கவிஞர் வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்கள் தான் வந்து தமிழ்நாட்டுடைய முதல் அரசவை கவிஞர். கவியரசு கண்ணதாசன் ஐயா வந்து இரண்டாவது அரசவை கவிஞர். சேரமான் காதலி என்னும் நூலிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். இவர் அண்ணாமலையாசிரியர் நினைவு பரிசும் வாங்கியிருப்பார். அடுத்து கலங்காதிரு மனமே என்னும் பாடலின் மூலமாக திரைப்பட பாடலாசிரியராக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து இவர் திரையுரங்கில் அறிமுகமாகிறார். அடுத்து இவர் இயற்றிய நூல்கள், கவிதை நூல்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டநாத்து ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசு காவியம். இந்த இயேசு காவியம் நிறைய வாட்டி டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் வந்து கேட்டிருக்காங்க. இது கவியரசு கண்ணதாசன் ஐயாவோட இம்பார்ட்டண்ட்டான கவிதை நூல். அடுத்து தைப்பாவை. இவர் இயற்றிய புதினங்கள் ஆயிரம் தீவு அயங்கர்கன்னி, வேலங்குடி திருவிழா. அடுத்து தன் வரலாறு, வனவாசம் மனவாசம். இவர் இயற்றிய நாடகம் ராசதண்டனை. இவர் இயற்றிய க கட்டுரை அர்த்தமுள்ள இந்து மதம். இவருடைய மேற்கோள்கள் பாருங்கள். நிறைய வாட்டி இவருடைய மேற்கோள்கள் கொடுத்துட்டு எக்ஸாமில் இது யார் வந்து சொல்லியிருப்பா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி நமக்கு வரும். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். ரொம்பவே அழகான ஒரு கூற்று. அதாவது வந்து எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், இங்கே வந்து இல்லாதது வந்து நிலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. அதாவது அவர் இயற்றிய கூற்றின்படியே வந்து அவர் வாழ்ந்திருக்கிறாரு. அதாவது அவர் இறந்து இத்தனை காலங்களாயினும் அவரை பற்றி நம்ம படித்து கொண்டு தான் இருக்கிறோம், அவரை பற்றி பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். அவர் இயற்றிய பாடல்கள் வந்து இன்னும் வந்து கேட்டுட்டு தான் இருக்கிறோம். அது என்றைக்குமே வந்து அழிய போவதில்லை.
அடுத்து மாற்றம் என்பது மானிட தத்துவம். செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன். அடுத்து போற்றவர் போற்றட்டும் புழுதி வாரி தூற்றுபவர் தூற்றட்டும் தொடர்ந்து செல்வேன். அதாவது யார் என்ன சொன்னாலும் என்ன பண்ணுவாரா, அவருடைய பாதையில் அவர் வந்து தொடர்ந்து போயிட்டு தான் இருப்பார். இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு. இதோட இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நன்றி, வணக்கம்.